வர வர Siragadikka Aasai ரொம்பவே போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நாளுக்கு நாள் ரோகிணியோட அட்டகாசங்கள் வந்து அதிகமாக போய்கிட்டே இருக்குது. ஆனால் அதை தடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. முத்துவும் சில முயற்சி பண்ணுறாரு, ஆனால் அது எல்லாமே தோல்வியில் முடிஞ்சுக்கிட்டு இருக்குது. நமக்கே சீரியல் கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரமே கதையை மாற்றி எடுத்தாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஏன்னா ரோகிணி இன்னும் தப்பு பண்ணிக்கிட்டே தான் போவாங்க. அவங்களோட தப்பை யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடணும் அப்படின்னா அவங்களோட உண்மையான முகம் இதுதான் அப்படின்றது முத்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தால் மட்டும்தான் அது நடக்குமே தவிர்த்து அதை தாண்டி ஒரு விஷயம் கூட இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து சபையில் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது அவங்க ஃபேமிலி மெம்பர்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் கூடி நம்ம ரவியோட இன்விடேஷனை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பேசுகிறாரு அப்படின்னா, என்னோட பேர் போட்டிருக்க, நான் தான் கார் ஓட்ட போகிறேன், ஓகே. மீனாவோட பேர் போட்டிருக்க, டெக்கரேஷன் பண்ண போகிறேன், ஓகே. ஆனால் பார்லர் அம்மாவோட பேர் எதுக்கு போட்டிருக்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஏய் என்னப்பா எப்படி சொல்லிட்டீங்க, நான் தான் மேக்கப் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க தப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து அடுத்த கேள்வி என்ன கேட்குறாரு அப்படின்னா, மனோஜ் பேர் போட காரணம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்க எல்லாருக்கும் ரொம்ப ஷாக்கு. இவன் என்னடா இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மனோஜ் வந்து எதுவுமே செய்ய போறது கிடையாது அப்படின்றதுனால மனோஜ் பேரை நீ எதுக்கு போட்டிருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஸோ அப்போ எதுவுமே சொல்றதுக்கு முன்னாடி உன்னோட ஹிப்ட் ஒரு ஹிப்டை கொடுத்துரு, உன் கடையிலேருந்து ஒரு ஹிப்டை எடுத்து கொடுத்துரு அப்படின்ற மாதிரி முத்து மனோஜை பார்த்து சொல்ல, என் கடையிலேருந்து என்ன கொடுக்க அப்படின்ற மாதிரி மனோஜ் யோசிக்கும் போது டக்குன்னு வந்து உன் கடையில் இருக்கலப்பா ஏதோ மிக்சி கிரைண்டர் பிரிச்சு இந்த மாதிரி எதையாவது எடுத்து கொடுத்துரு அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல மனோஜ் வந்து அப்படியே ஷாக் ஆயிட்டாரு. என்னது அதெல்லாம் காஸ்ட்லியான பொருளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டக்குன்னு சுருதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு யாரும் ஹிப்டெல்லாம் தர வேணாம், எல்லாரும் வந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்ல அண்ணாமலை சந்தோஷப்படுறாரு. பரவாயில்லம்மா, ஒரு சின்ன இன்விடேஷன் பண்ணினாலும் அதில் எல்லாரோட பேரை போட்டு எல்லாருக்கும் வந்து கிராண்டு ஒரு நல்ல பொசிஷன் கொடுத்துட்டோமா, ரொம்ப சூப்பர் அப்படின்ற மாதிரி அவர் வாழ்த்துறாரு. அப்போ சுருதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்கிள் நான் அடித்தது மட்டும்தான் நான், பட் என்னென்ன போடணும் அப்படின்ற கண்டென்ட் கொடுத்ததெல்லாம் மீனா தான், நீங்கள் விஷ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மீனாவுக்கு விஷ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ அதான பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு மாதிரியா ஒரு குமுக்கமாக என்ன பண்றாரு அப்படின்னா விஜயாவை பார்க்குறாரு. ஏன்னா பாத்தியா நான் கூட்டிட்டு வந்த மருமகள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் பெருமை கிடைக்கணும் அப்படின்றதுக்காண்டி என்ன விஷயம் பண்றா பாரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லாம சொல்றாரு. ஸோ அவர் என்னதான் சொன்னாலும் இவங்க வந்து அதை அசால்ட்டாக தான் எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா இவங்க வந்து பெருசாக ஒன்றும் டீலிங்லாம் எடுக்கவே மாட்டாங்க. பரவாயில்ல, மீனா வந்து மட்டம் தட்டலை அப்படின்னா நம்ம விஜயாவுக்கு வந்து தூக்கம் வராது. ஸோ இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே சில டாக் போய்கிட்டு இருக்குது. அப்போ தான் முத்துவுக்கு வந்து ஒரு கால் வருது. என்ன கால் அப்படின்னா நம்ம சேது கால் பண்ணுறாரு. சேது கால் பண்ணி நான் அந்த மாதிரி சேது பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ சொல்லுங்கண்ணே அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம முத்து கேட்க, நீங்கள் ரெண்டு ஃபோட்டோ அனுப்பியிருந்தீங்க இல்லையா, அதாவது ரோஹிணி ஃபோட்டோ ப்ளஸ் வந்து வித்யா ஃபோட்டோ, இது ரெண்டு அனுப்பியிருந்தீங்க இல்லையா, அதில் வந்து அந்த தாலி கட்டாமல் ஒரு பொண்ணு இருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணு தான் குற்றவாளி, அந்த பொண்ணு தான் ஃபோனை கீழே போட்டு போனாங்களாம், அதை தான் தாத்தா சொன்னார் அப்படின்னு சொன்னோடனே முத்துவுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் முத்து ஷாக் ஆயிட்டாரு. அப்போது கண்டிப்பாக வித்யா பண்ணியிருக்கா அப்படின்னா அதில் பார்லரோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே செஞ்சிருக்க முடியாது. ஏன்னா வித்யாவுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எதுவும் பகையா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஏன்னா வித்யா வந்து இந்த குடும்பத்துக்கு வரணும் அப்படின்ற ஒரு அவசியமே கிடையாது. ஆனால் வித்யா மூலியமா பார்லருக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தது அப்படின்னா நிச்சயமா விஜயா வித்யாவோட தலையீடு இதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூப்பிட்டு சொல்றாரு. மீனா, நம்ம சந்தேகப்பட்டது சரிதான், அந்த விஷயத்தை பண்ணது வித்யா தான், பார்லரமா கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க சொல்றீங்க, அப்போ பார்லர் சொல்லி தான் விஷயம் வித்யா வந்து இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி மீனா கேட்க, தெரில மீனா, போய் நம்ம விசாரிச்சாதான் தெரியும், கண்டிப்பாக இதில் ஏதோ தலையீடு இருக்குது, ஏதோ சதி இருக்குது, நான் உங்ககிட்ட ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டே இருந்தேன் இல்லையா, ஸோ இப்போ கன்ஃபார்ம் ஆக போகுது. இப்போ நம்ம வித்யாவை போய் விசாரிச்சோம் அப்படின்னா நமக்கு நிறையா தகவல் கிடைக்கும். உண்மையிலே இது வந்து அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களா, அல்லது இதில் வந்து நம்ம பார்லர் அம்மாவோட தலையீடு இருக்குதா அப்படின்றது நமக்கு எல்லாமே தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி முத்து நம்ம மீனா கிட்ட சொல்ல, மீனாவும் சரிங்க நாளைக்கு முதல் வேலையாக நம்ம அந்த விஷயத்தை பார்த்துருவோம், ஏன்னா இந்த பிரச்சனை வந்து எப்படி போகும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதனால சத்யாவுக்கு என்ன பிரச்சனை வந்தது, போலீஸ்லேருந்து தப்பிச்சுக்கு போகணும் அப்படின்றதுக்காக தற்கொலை எண்ணத்துக்கு கூட நம்ம சத்யா வந்தார். ஸோ அவ்வளோ பெரிய விஷயத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் இவங்க வந்து சிக்காமல் தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால கண்டிப்பாக மீனா இது வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்தே ஆகணும் அப்படின்னு முடிவு அடங்கிட்டாங்க. ஸோ மறுநாள் பார்த்தீங்கன்னா வித்யா வீட்டு வாசலில் போய் நம்ம முத்து மீனா நிற்கிறாங்க. நின்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்க நம்ம போய் கேட்போமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை மீனா ரெண்டு பேர் போய் கேட்டால் சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனா இருந்துக்கிட்டு நானே போய் கேட்குறேங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீயே கேட்ப, ஆனால் உங்ககிட்ட அது சொல்லுமா, சொல்லாது. நீ வந்து என்ன பண்ணுவ, டக்குன்னு வந்து ரெண்டு ஃபீலிங்ஸாக ரெண்டு விஷயங்கள் பேசினா நீ கரைஞ்சிருவ. ஸோ இந்த விஷயத்துக்கு நீ சரிப்பட்டு வரமாட்டே, நீ இரு நானே போய் பார்த்துக்கிறேன், நீ எந்த தலையீடும் பண்ணாத, இந்த விஷயத்தை எப்படி சமாளிக்கணும் என்ன பண்ணணும் அப்படின்றது எனக்கு தெரியும், ஸோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அப்போ நீங்கள் மட்டும் கரைய மாட்டீங்களாக்கோ, உங்ககிட்ட யாராவது ஃபீலிங்காக பேசினா நீங்களும் கரைஞ்சிருவீங்க, நீங்கள் பெரிய இது மாதிரி என்ன சொல்ல வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்ல, மீனா நான் யாருக்கு இறக்கப்படுவேன் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும், ஆனால் வித்யாவுக்கும் சரி நம்ம பார்லருக்கும் சரி கண்டிப்பாக நான் இறக்கப்பட மாட்டேன், இவங்க ரெண்டு பேரும் எப்படிப்பட்ட குற்றவாளிகள் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், ஸோ அதனால இவங்க விஷயத்தில் நான் பெருசாக எந்த ஒரு இன்வால்வும் ஆகிக்கிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து தெளிவாக சொல்லிட்டு, நானே போகிறேன் நீ அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக வித்யாவை பார்க்கறதுக்கு போகிறாரு. அப்போ போய் வித்யாவோட வீட்டை கதவை தட்டுறாரு. வித்யா உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஐயோ முருகன் வந்துட்டாரா, ஐயோ நேற்று வரவே இல்லை பட் இன்னைக்கு வந்திருக்காரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஆசையாக போய் கதவை திறக்கிறாங்க. பார்த்தா முத்து. ஸோ அவங்களுக்கு செம்ம ஷாக்கு. டக்குன்னு வந்து அவங்களோட ஸ்மைல் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே கோவமா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை நீங்கள் நீங்கள் எதுக்கு திடீர்னு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் நான் வருவேன்னு எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, இல்லைங்க அதெல்லாம் இல்லை, திடீர்னு வந்திருக்கீங்களே என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இது என்னன்னு தெரியுதா? ஆ தெரியுது ஃபோனு அப்படின்ற மாதிரி சொல்ல, பிறகு என்ன நான் என்ன பண்ணு நான் சொன்னேன், இது ஃபோனு அப்படின்றது எனக்கு தெரியும், இது யாரோட ஃபோன் அப்படின்ற மாதிரி கேட்க, ஏங்க உங்கள் கையில் இருக்குது யாரோட ஃபோன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு என்னங்க தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இது வந்து காணாமல் போன என்னோட ஃபோன். அப்படியா உங்களுக்கு கிடச்சிருச்சா? இங்கே பாரு உண்மையை சொல்லு, இது வந்து எப்படி உன் கைக்கு வந்தது அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்குறாரு. என்னங்க சொல்றீங்க, இந்த ஃபோன் என் கைக்கு வந்ததா? நல்லா பாருங்க உங்க கையில தானே இருக்குது அப்படின்ற மாதிரி வித்யா சொல்ல, இங்க பாரு இந்த ஃபோன் எப்படி உன் கைக்கு வந்தது அப்படின்ற உண்மை எனக்கு தெரிஞ்சாகணும், ஏன்னா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். இந்த ஃபோன் வந்து நீ செருப்பு தைக்கிறதுக்காக உன் செருப்பு வந்திருக்குது, அதை தைக்கிறதுக்காக நீ ஒரு தாத்தா பாட்டிகிட்ட போய் செருப்பு தைக்க கொடுத்துருக்க, அப்போ இந்த ஃபோன் வந்து மிஸ் ஆயிருந்திருக்கு, உண்மையை சொல்லு இந்த ஃபோன் எப்படி உன் கைக்கு வந்தது, யார் சொல்லி இந்த வேலையை பார்த்தேன், அப்போ சத்யாவோட வீடியோவை ரிலீஸ் பண்ணதுல உனக்கு என்ன பங்கு இருக்குது அப்படின்ற மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகளை நம்ம முத்து எடுத்து வைக்க இவங்களுக்கு வந்து செம்ம ஷாக்கு. ஏன்னா எதுவும் சொல்ல முடியாது, ரோஹிணியை மாட்டி விடவும் முடியாது, நம்ம தான் பண்ணணும் அப்படின்னு சொல்ல முடியாது, இப்படி நடுவில் வந்து சிக்கிக்கிட்டாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சுத்தமாகவே தெரியலை. பட் இருந்தாலும் ஏதாவது சமாளிச்சாகணும், ரோஹிணியையும் மாட்டி விட்டுறக்கூடாது, நம்மளும் மாட்டிக்க கூடாது அப்படின்னா ஏதாவது சமாளிச்சாகணும். எங்க இது உங்கள் ஃபோனுன்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இதில் நீ ஆன் பண்ணி பார்த்துருந்தப்பே தெரிஞ்சிருக்கும் இது என்னோட ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓ இது உங்கள் ஃபோனா, அப்படியா, சரி நான் வந்து செகண்ட் ஹேண்டில் பஜாரில் இந்த கடையெல்லாம் போட்டிருப்பாங்களா குட்டி குட்டி கடை, அதுலேருந்து நான் செகண்ட் ஹேண்ட்ஸில் வாங்கினேன், என் ஃபோன் வந்து தொலைஞ்சு போச்சு, எனக்கு இன்க்ரிமெண்ட் வரல, சேலரி வரல, என்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு அதெல்லாம் நான் கேட்கல, இந்த ஃபோன் எப்படி உன் கைக்கு வந்துச்சு அப்படின்னு மட்டும் தான் நான் கேட்டேன், அதை தாங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இன்க்ரிமெண்ட் வரல, சேலரி வரல, என் ஃபோனு ரிப்பேராக போச்சு, வேறு வழி கிடையாது, ஒரு ஃபோன் வாங்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தது, நானே பஜாரில் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த ஃபோனை வாங்கினேன், கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இது என்னோட ஃபோன், அப்படியா உங்கள் ஃபோனா, சரி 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 நீங்கள் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அந்த ஃபோனை வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம வித்யா. அப்போ முத்து கோப்புறாரு, ஓ என் ஃபோனுக்கு நீ என்கிட்ட காசு கேட்குறியா, நான் வந்து உன்னை போலீஸில் சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம முத்து. ஸோ அதுதான் சரியாக இருக்கும் சார், இந்த மாதிரி என்னோட ஃபோனை வந்து இவங்க எடுத்திருக்காங்க, இவங்க கையில் ஃபோன் இருந்திருக்குது, ஸோ என் ஃபோன்னால எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு தெரியுமா, உங்களுக்கே தெரியும் ஒரு கேஸ் விஷயமா, பட் இவங்க எதுக்காக என் ஃபோனை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனால் அது முத்துவுக்கே ரிப்பீட்டடாக ஒர்க் ஆயிரும், ஏன்னா இதில் சத்யா மேலே தான் தப்பு இருக்குன்றதுனால அவரால் பெருசாக இதில் வந்து இன்வால்வ் ஆகி எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியல. ஸோ வித்யா இப்படி சொல்லவும் முத்துவுக்கு வந்து செம்ம ஷாக், என்னடா இது இவகிட்ட இருந்து நம்ம தகவல் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தால் இவ இப்படி ஒலட்டி விடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முத்துவுக்கு வந்து இவங்க ஒலட்டி விடுறாங்க அப்படின்றது புரியுது, ஏன்னா இவங்க சொல்கிற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. ஏற்கனவே நம்ம ரோகிணி விஷயத்தை வந்து மீனா கேட்கும் போது அப்படிதான் முன்னுக்கு பின் முரணா ஒலட்டி விட்டு கடைசியில் வந்து தப்பிக்க வச்சுட்டாங்க நம்ம ரோகிணியை. ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் வந்து முன்னுக்கு பின் முரணா பேசுகிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, இது உங்கள் ஃபோனா, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ எதுவுமே தெரியாத மாதிரி இவங்க இப்போ தான் இந்த ஃபோனை பார்க்குற மாதிரி ஒரு ரியாக்ட் பண்ணுறாங்க. பட் இது எல்லாமே முத்துவுக்கு தெரியுது, இவங்க வேணுக்குமே நம்மளை ஒலட்டி விடணும் அப்படின்றதுக்காக செய்கிறாங்க அப்படின்றது முத்துவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. ஆனால் இருந்தும் அவர் ஏன் அந்த விஷயத்தை வந்து தடுக்கிறார் அப்படின்னா, வித்யா கிட்ட ரொம்ப ஓவராக அட்வான்டேஜ் எடுத்து மிரட்டி குரட்டி கேட்டா அப்படின்னா அது பிரச்சனையாயிரும் அப்படின்றது முத்துவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் அவர் ரொம்ப சாஃப்டாக சாதுவாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. சரிங்க, இப்போ இவங்ககிட்ட எவ்வளவோ கேட்டு பார்க்குறாங்க, எந்த தகவலும் கிடைக்கல அப்படின்னு நேரா மீனா கிட்ட போய் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. மீனா மீனா நம்ம எதிர்பார்த்த விஷயம் வேற, ஆனால் அங்கே நடந்த விஷயங்கள் வேற. அவள் என்ன சொல்கிறா அப்படின்னா இந்த ஃபோனை செகண்ட் ஹேண்டில் வாங்கினாலாம் அப்படின்ற மாதிரி கதை சொல்கிறா. பட் அவள் சொல்கிறது பொய் தான் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் இருந்தாலும் நம்மக்கிட்ட பெருசாக வந்து எந்த ஆதாரமும் கிடையாது. அவங்கக்கிட்ட தான் ஃபோன் இருந்தது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட பெருசாக எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. நம்மளால் வந்து நிரூபிக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் நம்ம இருக்கோம். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நான் சந்தேகப்பட்டது சரிதாங்க, இதில் வந்து ரோஹிணியோட தலையீடு இருக்குது அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, எனக்கு தெரிஞ்சு நீ சொல்கிறது சரிதான் மீனா, கண்டிப்பாக இதில் ரோஹிணியோட தலையீடு இருக்குது. ஸோ இல்லை அப்படின்னா இவங்க இவ்வளோ தூரத்துக்கு ஒலட்டி விடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லும் போதே ரோஹிணி வந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க என்ன பேசுகிறாங்க, வித்யாவை பார்க்கறதுக்காக போனாங்களா அப்படின்ற விஷயம் தெரிய வரும்போது இவங்களுக்கு ரொம்ப ஷாக்கு. ஏன்னா வித்யா வந்து உண்மையவே சொல்லலையே அப்படிங்கும்போது வித்யாவை பற்றி அப்படியே ரொம்ப பெருமையாக நினைக்கிறாங்க. பரவாயில்ல, நம்ம ஃப்ரெண்டு நமக்காக இந்த விஷயம் பண்ணியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் முத்து மீனா வந்து கண்டிப்பாக இந்த பிரச்சனை நம்ம சும்மாவே விடக்கூடாது, நிச்சயமாக இதில் ரோஹிணியோட தலையீடு இருக்குதுங்க, நான் அடிச்சு சொல்றேன், ரோஹிணி இந்த விஷயத்துல தலையிட்டு இருக்காங்க, நம்ம உண்மையை கண்டுபிடிக்கணும். ஏன்னா சிட்டி வந்து வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னா அதற்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம் இல்லைங்க, சிட்டி வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு அந்த ஃபோனை வந்து வித்துருக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்ல, அது எப்படி மீனா சிட்டி வந்து வீடியோ எடுத்துட்டு அந்த ஃபோனை விற்பானா அதே ஃபோனை நம்ம ரோஹிணி வாங்குவாங்களா? இது வந்து முரணா தெரியுது இல்லையா? ஸோ அதனால இந்த விஷயத்துல பார்லரோட தலையீடு இருக்குது அண்ட் வித்யாவோட தலையீடு இருக்குது. இப்போதைக்கு நமக்கு தெரிய வரலனாலும் நிச்சயமா இதற்கு பின்னாடி என்ன ஏது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா ரெண்டு பேரும் அடிதடி ஆக்ஷன்ல இறங்க போறாங்க. பட் அவங்க என்ன இறங்கினாலும் வேஸ்ட்டு, டம்மி பாபா அது ரெண்டும். ஸோ ஏதோ முயற்சி பண்ணுவாங்க, பட் வந்து அதை முயற்சி பண்ணி ஏதாவது பலன் கிடைக்கும் போது ரெண்டு பேரும் கைவிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன் அவங்க ரெண்டு பேரும் டம்மி அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ ரோஹிணிக்கு வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. முத்து வந்து இவ்வளோ கேட்டும் வித்யா ஒரு வார்த்தை கூட அவங்கள பற்றி சொல்லலை அப்படிங்கும்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, நமக்காக இப்படி விஷயம்லாம் அவள் பண்ணியிருக்காளே, முதல்ல காலையில் விடிஞ்சோடனே அவளை போய் பார்த்து நம்மளோட நிகழ்ச்சியை சந்தோஷத்தை அவகிட்ட பரிமாறிக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் முதல் ஆளாக போய் கதவை தட்டுறாங்க. அவங்க வித்யா வந்து ரொம்ப டென்ஷனில் உட்காந்துருக்காங்க. ஏன்னா போகும்போது முத்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவார், உன்னெல்லாம் கட்டிக்க போகிறவ ரொம்ப பாவம், இப்படி பொய் சொல்லியா இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவார். இது அவங்க மனசுக்குள்ளே ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ முருகன் பாவம் போல அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால ரொம்ப ஃபீலிங்காக தான் உட்காந்துருப்பாங்க. அப்போ தான் ரோஹிணி வந்து கதவை தட்டினோடனே ஓடி போய் ஹக் பண்ணிக்கிறவாங்க. என்னை மன்னிச்சிரு வித்யா, நான் நிறையா தப்பு பண்ணிட்டேன், நான் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, உன்னை இப்படி பேசியிருக்கக்கூடாது, நீ எனக்காக அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட உண்மை சொல்லலை பாத்தியா அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே எல்லா விஷயத்தையும் சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. ஆரம்பத்துலேருந்து எல்லா பிரச்சனையும் நீ என் கூட இருந்திருக்க, ஸோ இந்த ஒரு பிரச்சனையை வந்து பெருசாக நினச்சிக்கிட்டு நான் வந்து உன்னை திட்டிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்ல, செம்மா விடுமா பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, விடு விடு அப்படின்னு சொல்ல அவங்க ஹக் பண்ணிட்டு விடவே மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் கையெடுக்கிறியா, எனக்கே கொஞ்சம் கூச்சமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறாங்க.
நீ எப்படி சமாளிச்ச அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாம் அந்த ஃபோனை வந்து நான் கீழே கிடந்து எடுத்தேன் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் சொல்லலை, செகண்ட்ஸில் வாங்கினேன். ஏன்னா கீழே கிடந்து எடுத்தேன் அப்படின்னு சொன்னால் நானே மாட்டிக்கிடுவேன், அதனால செகண்ட்ஸில் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சமாளித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபீலிங்காக பேசிக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து தப்பு பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த தப்பை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பேசிக்கிறாங்க. என்னோட வாழ்க்கை எவ்வளோ முக்கியம் அப்படின்றது உனக்கு நல்லா தெரியும், ஏன்னா ஏ டு இஜெட் நீ என் கூட தான் இருந்திருக்க, என்னோட லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயத்திலும் நீ சம்மந்தப்பட்டிருக்க, அதனால உங்ககிட்ட எதையும் நான் மறைக்கணும் அப்படின்ற அவசியம் எனக்கு கிடையாது. ஆனால் இருந்தாலும் என்ன பிரச்சனை அப்படின்றது உனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கிட்ட இவங்க பண்ண விஷயங்கள் அண்ட் பண்ண போகிற விஷயங்கள் எல்லாத்தையும் வித்யாவும் சொல்கிறாங்க, அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் அவங்களோட கருத்து மாறிக்கிறாங்க. அண்ட் முத்து மீனா இந்த விஷயத்தில் அவங்க வந்து முட்டாளாக்கதை நினச்சி அவங்க ரொம்ப மேன்மையாக சிரிச்சுக்கிறாங்க. நம்ம தான், நம்மளை தாண்டி இங்கே எதுவுமே நடக்காது, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு கர்வம். ஏன்னா இவங்களால எந்த ஒரு விஷயம் பண்ண முடியாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா. ஏன்னா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ப்ரூஃப்னு ஒன்று ரெடி பண்ணி அதை கொண்டு போய் எடுத்துகிட்டு போனால் அதை வந்து ரொம்ப சப்பையாக முடிச்சிட்டாங்க வித்யாவும். இந்த ஃபோன் நான் பாண்டி பஜாரில் கீழே கிடந்து எடுத்தேன், வாங்கினேன், ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக முடிச்சிட்டாங்க. ஸோ எவ்வளோ பெரிய பிரச்சனையாக வேண்டிய விஷயத்த எவ்வளோ அழகாக வித்யா வந்து நோஸ்கட் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க. முத்துக்கும் பெரிய அதிர்ச்சி. ஏன்னா முத்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல வித்யா எப்படியெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முத்துக்கு சந்தேகம் இருக்குது. இந்த சந்தேகத்தை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தாங்க இதுக்கப்புறம் முத்து ஆக்ஷனில் இறங்கணும் அப்படின்னு சொல்கிறோம். முத்துவும் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ முயற்சி பண்ணுவார், அவரும் சும்மா கிடையாது. ரோகிணி மேலே சந்தேகம் வந்திருக்குது. ரோகிணி மேலே இப்போ எதுக்கு வந்து அவர் சந்தேகம் வரணும்? அவர் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ரோகிணி வந்து இப்போதைக்கு உங்க யாரோட லைஃப்லையும் வந்து தலையிடலை. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ரோகிணி வித்யா கிட்ட நடக்கிற விஷயங்களில் பேசிக்கிறணும். வித்யா வந்து சும்மா ரோகிணி கையை தொடும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏய் தொடாத வலிக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் வலிக்குதா, என்னாச்சு? மனோஜ் அடிச்சிட்டான். என்னது மனோஜ் அடிச்சிட்டானா, உன் புருஷனுக்கு அவ்வளோ வீரம் வந்துருச்சா அப்படின்ற மாதிரி கேட்க, அதை ஏண்டி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு இவங்க நாலு ஸ்டெப்பு பின்னாடி தள்ளி போய் உட்காராங்க. என்னது உனக்கு பேய் பிடிச்சிருச்சா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒன்றும் கிடையாது, அப்பா இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி நான் ஒரு கதை சொன்னேன் இல்லையா, அந்த கதையோட கண்டினியூவாக தான் இவங்க ஒரு கதையை காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, எனக்கு பேய் பிடிச்சிருச்சு, அப்புறம் வந்து என் எனக்குள்ளே இருக்கிறது எங்கள் அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கதையை கட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிடி, அதுக்கும் நீ உன்னை மனோஜ் அடித்ததுக்கு என்ன சம்மந்தம்? ஆமாம், இந்த பார்வதி ஆண்டி இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட சொல்லி ஒரு பெரம்படி சாமியார் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கூட்டு போனாங்க. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, பேயை ஓடணும் அப்படின்னா மூணு அடி பெரம்பால் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முதல்ல ஆரம்பிச்சு வச்சாரு. இப்போ மனோஜ் வந்து மூணு நாள் அடிக்கணும், முதல் நாள் அடிச்சிருக்கான், இன்னும் ரெண்டு நாள் அடிக்க வேண்டிய பாக்கி இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஸோ ஓஹோ, அப்படி போய்கிட்டு இருக்கா பிரச்சனை. சரி, இப்போ எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு வித்யா ரோகிணியை பார்த்து கேட்க, இவங்க என்ன வச்சு இந்த விஷயத்தை வந்து ஒரு கோடு போட்டாங்களோ அதே இதை வச்சு நான் ரோடு போட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு ஒன்றும் புரியலை, நீ என்ன பண்ண போகிற அப்படின்ற மாதிரி வித்யா கேட்க, இப்போ இவங்க பேய் இருக்குன்னு சொல்லி ஒரு கதையை கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த கதையை வச்சே இந்த கதையை முடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக ரோஹிணி அடுத்த திட்டத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஒரு பெரிய பஞ்சாயத்து வீட்டுக்குள்ளே நடக்க போகுது. பேய் பிடிச்சவங்க இப்படி தாங்க வீட்டுக்கு முன்னாடி எல்லாருக்கிட்டையும் உட்காந்து நான் வந்து மேக்கப் போட போகிறேன், என் பேர் அதனால தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் பாருங்களேன், அநியாயத்துக்கு வந்து லாஜிக்கே இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. கொஞ்சமாவது லாஜிக் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு எந்த ஒரு லாஜிக்கும் இல்லாமல் ஏதோ சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப நல்லா தெரியுது. ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறமாவது முத்து ஆக்ஷனில் இறங்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போலேருந்து வாய் மட்டும்தான் வேலை செய்யுது முத்து மீனாவுக்கும், மற்றபடி எல்லா பார்ட்ஸும் அப்படி அப்படியே இருக்குது. ஏன்னா வாய் மட்டும்தான் அவளை எப்படியாவது கண்டுபிடிச்சிரும், உண்மையை நிரூபிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர பட் ஒரு சின்ன துரும்பு கூட அப்படி கிள்ளி போட்டுற மாட்டாங்க, தெரிஞ்சும் கூட போட்டுற மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் கேர்ஃபுல்லாக இருக்காங்க. வித்யாவும் சரி நம்ம ரோகிணி சரி, மாட்டை வச்சிடக்கூடாது அப்படின்றதுல. ஏன்னா நல்லா பாருங்களேன், எவ்வளோ பிளான் போடுறாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு பிளானுக்கு வந்து பலன் கிடைக்குது, இல்லை ஏதாவது ஒரு பிளான் வந்து கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ இப்போ ஜீவா விஷயமா இருக்கட்டும், ஜீவா வந்து உண்மையை சொல்ல போய் தான் கொஞ்சம் தெரிஞ்சுது. ஆனால் இவங்கெல்லாம் மட்டும் இருந்திருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அதை வந்து கண்டுபிடிச்சிருக்க முடியாது, ரோகிணி கண்டுபிடிக்க விட்டுருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அப்போது இவங்க இதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, ரோகிணி கூட மோதுறாங்க அப்படின்னா இவங்க வந்து எப்படி மோதணும், ரோகிணியை பற்றின விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ரோகிணி வந்து எப்படிப்பட்டவ, ஒரு பிரச்சனையை வந்து எப்படி மாற்றி விட்டுருவா அப்படின்றது இவங்க நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இந்த விஷயத்தில் நம்ம வித்யா பண்ண வேலைகள் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அழகாக கதையை வந்து அப்படியே இங்கிட்டு ஒரு கோடு அங்கிட்டு ஒரு கோடு போட்டு கதையவே மாற்றி விட்டுருவாங்க. ஸோ அதனால் ரோகிணியை பற்றின ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வர போகிறாங்க, ரோகிணியை பற்றின ஒரு விஷயத்தை வந்து எடுத்து சொல்ல போகிறாங்க அப்படிங்கும்போது இவங்களை எவ்வளோ பெரிய ஆதாரம் வேணும், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அந்த விஷயத்தை பண்ணணும். ஸோ சும்மா வந்து ரோகிணியோட ஆதாரத்தை நான் வந்து நிரூபிக்க போகிறோம், ரோகிணி பற்றின விஷயங்களை வெளிக்கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொன்னாலும் அது வேலைக்கே ஆகாது, அதை வச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது, எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதனால இவங்க அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ரோகிணியை பற்றின ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்க, பெரிய லெவலுக்கு அது வந்து பேசப்படணும் அப்படின்னா இவங்க செய்ய போகிற விஷயம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப தரமாக இருக்கணும். ரோகிணி அந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கவே முடியாது, அப்படி ஒரு லாக்கு போடணும். அப்படி ஒரு லாக் போட்டால் மட்டும்தாங்க ரோகிணி மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி சும்மா ஏதோ ஆதாரத்தை கொண்டு வந்தோம், இந்த இருக்குது ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு எனத்தையா தூக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா இப்படி தான் ரோகிணியாக இருக்கட்டும் மித்யா இருக்கட்டும் ஈஸியாக வந்து அடித்து நொறுக்கிட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால நம்ம முத்து இதுக்கப்புறம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பார்ப்போம். இல்லைன்னா இதை வந்து முத்து இதோட விட மாட்டார். நிச்சயமாக இதில் வித்யாவோட தலையீடு அப்புறம் நம்ம ரோகிணியோட தலையீடு இருக்குது அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஸோ சிட்டி சத்யா சிட்டி சத்யாவுக்கும் இடையில இருந்த பிரச்சனையும் அவருக்கு தெரியும். ஆனால் இப்போ எப்படி போயிருக்கு அப்படின்னா சிட்டி, ரோகிணி, வித்யா இவங்க மூணு பேருக்கும் என்ன சம்மந்தம், எதற்காக இந்த விஷயத்தை பண்ணணும், சத்யா மேலே அப்படி என்ன வன்மம்? சரி, சிட்டி அப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கான் அப்படின்னா இப்போது மொபைல் வந்து எப்படி சிட்டி கைக்கு போச்சு? ஏன்னா இந்த வீட்டில் சப்போர்ட் இல்லாமல் அந்த இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றது முத்துவோட கருத்து. ஏன்னா அதுதான் உண்மை கூட. எப்படி என் ஃபோனை வந்து நான் மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லை மீனா, அப்படி இருக்கும்போது எப்படி என் ஃபோன் அவன் கைக்கு போச்சு? ஸோ இதுவே பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அந்த உண்மை தெரியணும்ல. இந்த விஷயங்கள் எதுவும் தெரியலனாலும் பரவாயில்ல, அந்த உண்மை எனக்கு தெரிஞ்சாகணும். எப்படி என் ஃபோன் வந்து அவங்க கைக்கு போச்சு, ஸோ எந்த சுச்சுவேஷனில் போச்சு அப்படின்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சே ஆகணும். நான் அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்காரு நம்ம முத்து. நிச்சயமாக இந்த விஷயத்தை கண்டுபிடிப்பார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, உங்களுக்கும் இருக்குன்றதை நான் நம்புகிறேன். ஆனால் இருந்தாலும் இது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயங்கள் கிடையாது. இது அவ்வளோ ஈஸியாக முடிய போகிற பிரச்சனையும் கிடையாது, அவ்வளோ ஈஸியான விஷயமும் கிடையாது. ஏன்னா முத்து இனி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமான சம்பவமாக இருக்கணும். அண்ட் உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் இறங்கிட்டார் அப்படின்னா முழு மூச்சா அந்த விஷயத்தை பண்ணணும். சும்மா எடுத்தோம் கவுத்தோம், இந்தா ஒரு ஆதாரம் கிடைச்சிருச்சுப்பா, இந்தா ரோகிணி போய் குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாங்க அப்படின்னா ரோகிணி வந்து அசால்ட்டாக டீல் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா ரோகிணியை பொறுத்த வரைக்கும் ப்ராடுலையும் ப்ராடு, பக்கா ப்ராடு, ஒன்னா நம்பர் ப்ராடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால ரோகிணி கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஒரு விஷயம் செய்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து ரொம்ப ஒரு பயங்கரமாக இருக்கணும். சும்மா ஏதோ எடுத்தோம் கவுத்தோம் அவ்வளோதான், இந்தாப்பா ரோகிணி இந்தா முடிஞ்சு போச்சு, இதுதான் உன்னோட திட்டமா, இந்தா ரோகிணி பற்றின ஆதாரங்கள் என்கிட்ட கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி போய் கொடுத்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு செருப்படி தான் விழுகும். இவங்க வந்து கடைசி வரைக்கும் ரோகிணி கிட்ட மோதி மோதி மோதி, அதாவது சோத்துல போய் முட்டுற மாதிரி முட்டி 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 திரும்பி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ ரோகிணி கிட்ட மோதும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக மோதணும். நாளைக்கு எபிசோடு இதை விட நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா காமெடியாக தான் போக போகுது. ரோகிணி ஒரு திட்டம் போட்டாங்க, இப்படி எப்படி பேய் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வச்சு பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்மளும் அதே ரூட்டில் பிடிச்சி போய் இவங்க பேய் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதை வச்சு நம்ம கதையை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இதுக்கப்புறம் நடக்க போகிற முக்கியமான சம்பவங்கள் நம்ம ரோகிணியை பற்றின மையமாக வச்சு நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி முத்து கிட்ட சொல்லும் போது முத்து சிரிக்கிறாரு, டே உங்களுக்குலாம் வேலையே இல்லையாடா, அந்த பிள்ளையை பார்த்தா பேய் பிடிச்ச மாதிரியாடா இருக்குது, பார்லரை பார்த்தா பார்லரை பார்த்தா பேய் கூட பயந்து ஓடிருண்டா, இவங்களுக்காடா பேய் பிடிக்க போகுது அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல மனோஜ் கேட்க மாட்டார் இல்லையா, வழக்கம் போல் அடிக்க போவார். அண்டு ரோஹிணி பரம்ப புடிக்கிட்டு மறுபடியும் அடிக்க போகிறாங்க. என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா அவங்க அப்பா ஆவி உடம்புக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அந்த கதையை தான் சொல்கிறாங்க. என் மகளை பணம் கேட்டு மிரட்டுனீங்க, நான் உங்களை யாரையும் சும்மா விட மாட்டேன், உங்களுக்கு பணம் சேர வேண்டிய பணம் வந்து கரெக்டாக உங்களுக்கு கண் மாதிரி வரும், ஆனால் அது கொஞ்சம் டைம் ஆகும், காலமாகும், என்னோட எதிரிகள் என்னை இப்படி கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் அவங்க என்னை கொன்னுட்டாங்க, என் பொண்ணு தான், ஒரே ஒரு பொண்ணு தான், அவளுக்காக தான் நான் எல்லா சொத்தும் சேர்த்து வச்சிருக்கேன், என்னோட ரெண்டாவது மனைவிக்கு கொஞ்சம் தான் எழுதி வச்சிருக்கேன், அப்புறம் முழு சொத்தும் ரோகிணிக்கு தான் வந்து சேரும், என்ன அதற்கு சில வருடங்கள் ஆகும், அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும், ரோஹிணியை இப்போ நடத்துகிற மாதிரியே எப்பயும் நடத்தணும், இதற்கிடையில் ரோஹிணியோட அழுகை மட்டும் என் கண்ணில் தெரிஞ்சிச்சோ நான் மறுபடியும் வருவேன், இப்போதைக்கு நான் போகிறேன், மறுபடியும் நான் வருவேன் அப்படின்ற மாதிரி ரோஹிணிக்கு பேய் பிடிச்ச மாதிரி புதுசாக ஒரு கதையை கட்டி விட்டாங்க. ஏன்னா இவங்க எப்படி வந்து இந்த விஷயத்தை வச்சு ரோஹிணி அடித்தாங்களோ, ஸோ அதனால இப்போ அவங்க அப்பாவே வந்து பேசிட்டாராம், ஆவியா வந்து ரோஹிணி தான் நான் நான் வந்து இப்படி தான் பண்ண போகிறேன், ஏதாவது நடந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சோ அவ்வளோதான், நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரோஹிணி ஒரு கதையை கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ எப்படி இவங்க வந்து ஒரு பிளான் போட்டாங்களோ அந்த பிளானை வச்சு அவங்க முடிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால ரோஹிணி மோர் தென் டேஞ்சரஸ், ரொம்ப டேஞ்சரஸ். ஸோ அதனால அவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் வித்யாவுக்கு ஒரு பெரிய ஆப்பு இருக்குங்க. என்னைக்கா இருந்தாலும் ரோகிணி பற்றின விஷயங்கள் தெரிய வரும்போது அவங்க வந்து வருத்தப்படுவாங்க, அசிங்கப்படுவாங்க. இவளையா நம்ம தலையில் தூக்கிட்டு வச்சு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அசிங்கப்பட தான் போகிறாங்க. அதை நம்ம பார்க்க தான் போகிறோம். எது எப்படியோங்க, இதுக்கப்புறம் எபிசோட் இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. அப்போ தாங்க நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.